பெரிய கூட்டத்தோட பதினெட்டாம் திருவிழாவினுடைய மாலை பொழுது
தங்கம் நல்லூரில் திருவண்ணாமலை கோபுரத்திலே ஏறி நின்று
முழுவதுமே தங்கமாக
முருகப்பெருமான் இப்படி தங்க வாகனங்களிலே.
பெரிய கூட்டத்தோட nallur கந்தசுவாமி கோயில் நிற்கிறோம். பதினெட்டாம் திருவிழாவினுடைய மாலை பொழுது பல்வேறுபட்ட சிறப்பான விஷயங்கள் இருக்குது. முழுவதுமே தங்கமாக முருகப்பெருமான் ஜொலித்து வரப்போகிறார். தங்கமயில் தங்க அன்னத்துல ஏறி உள்வீதி வலம் வரக்கூடிய அந்த விஷயம். திருவிழா முடிஞ்சதுக்கு பிறகு கிளிக்கோபுர வாசல்ல அருணகிரிநாதருக்கு உரிய உற்சவம் நிகழ்கிறது. பல்வேறுபட்ட மாற்றங்கள் ஒவ்வொரு நாளும் நிகழ்வதைப் போல இந்த நாளிலும் நிறைய விஷயங்கள் இருக்கிறது. கந்தர் அனுபூதி, அதுக்கு தமிழில் தரக்கூடிய அந்த பொருள் என்பது, அதை தாண்டி இருக்கக்கூடிய பல்வேறுபட்ட விஷயங்கள், கோவில் தொடர்பில் சிறப்பான விடயங்கள், பரபரப்பாக இன்னும் ஒரு முக்கியமான திருவிழாக்காக தயாராகிறது. நாளைய நாளிலிருந்து காலையிலே வந்து விசேடமான பல்வேறு திருவிழாக்கள், பல்வேறு கதைகளை சொல்லக்கூடிய திருவிழாக்கள்லாம் இடம்பெற போகிறது. இப்படியான விஷயங்கள் எல்லாவற்றையும் சேர்த்து இந்த நாளுக்குரிய காணொலியில பதிவு செய்கிறேன். பதினெட்டாம் நாள் மாலை திருவிழா இப்போவே நினச்சி கூட பார்க்கல. நான் திடீர்னு யோசிச்சு பார்த்தேன், என்னடா இவ்வளவு சாணம் இருக்குன்னு சொல்லி. அந்தளவு தூரம் மிக அதிகளவான கூட்டம் ஒன்று இனி திருவிழா இறுதிக்கட்டத்தை எட்டுகிற போது இப்படி தான் இருக்கும். நாளைக்கு நாளண்டைக்கு பிறகு அங்கே சப்பரம் இப்படியான விஷயங்கள். அதை விட வந்து காலை திருவிழாவும் ஆரம்பமாகிறது. விடிய வளமையாக உள்வீதி வலம் இருக்கும். அதை விட வந்து நான் ஒவ்வொரு நாளும் சொல்லுவேன் அந்த வித்தியாசம் வித்தியாசமான கதைக்களங்களுடைய திருவிழாக்கள்னு சொல்லி. அது நாளை காலையிலிருந்து ஆரம்பமாகிறது என்பது இன்னும் ஒரு முக்கியமான விஷயம். இன்றைய திருவிழாவிலையும் வந்து விசேஷமான விடயங்கள் இருக்குது. திருவிழாக்குள்ளேயும் சரி, திருவிழா முடிஞ்சதுக்கு பிறகும் சரி. திருவிழா வளமையாக வந்து ஆரம்பகாலக்கிட்ட சாமி உள்ள போயிடுவார். அதுக்கு பிறகு இன்றைக்கு ஒரு நல்ல உற்சவம் ஒன்று இருக்கிறது. நிறைய பேருக்கு ஞாபகம் வந்திருக்கு இந்த அருணகிரிநாதர். அருணகிரிநாதர் என்ன செய்யறேன்னு சொன்னால், முருகனுடைய அருளால் வந்து கிளி மாறி உருவம் ஒன்றை பெற்று முருகனுடைய தோளிலே அமர்ந்து அவர் சொல்லக்கூடிய விஷயங்களை திருப்புகழாக படைத்தார் அப்படின்ற விடயம் சொல்லப்படுகிறது. கிளி என்ன செய்யும்னு சொன்னால் அதை சொன்னதை தான் அது செய்யும். நான் ஏலவே இது தொடர்பில் வந்து செந்தமிழ் சொல்லவில்லை அலிசங்கிற காணொலிகளில் குறிப்பிட்டிருப்பார். அதுபோல அவரை சிறப்பிக்கிற வகையிலே அந்த உற்சவம் இந்த கிளிக்கோபுர வாசல் கிளியோடு தொடர்பட்டிருக்கக்கூடியது அருணகிரிநாதர். அதுக்கு நேரே வந்து அவருக்கு ஒரு சன்னிதானம் இருக்குது. இந்த முன்பக்கம் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இன்றைக்கெல்லாம் தோரணம் எல்லாம் கட்டி அது அலங்கரிக்கப்பட்டிருக்கிறது. அந்த இடத்துல விசேடமான ஒரு உற்சவம் இருக்கிறது. அது அப்பைகளை நாங்கள் என்னென்னு பார்க்கலாம். நச்சு கூட பார்க்க முடியாத அளவுக்கு இவ்வளோ பெரிய கூட்டம் வந்து இந்த நேரத்தில் இந்த வீதியில் இருக்கணும். நாதஸ்வர இசையோடு சுவாமி உள்வீதி வலம் வர ஆரம்பித்திருக்கிறார். உள்ள வந்து வேத பாராயணம் எல்லாம் இந்த நாள் இடம்பெறும். ஒவ்வொரு திருவிழாவிலையும் வந்து உள்வீதி வலம் வரைகளை ஒவ்வொரு சிறப்பான விஷயங்கள் இடம்பெறுவது வழக்கம். அந்த அடிப்படையில் வந்து இன்றைய நாளுக்குரியது இதுவாக இருக்கிறது. முப்பவே முன்னுக்கும் நல்ல சனம் இருக்கு, என்னடாப்பா அப்படின்னு யோசிக்கக்கூடிய அளவுக்கு இந்த வேளையிலவே நிறைய பெரிய கூட்டம் ஒன்று இந்த கோவிலை நாடி வந்திருக்கிறது. ஒவ்வொரு நாளிலும் ஏராளமானவர்கள் இங்கே வருவார்கள். ஒரு பெரிய வரிசை ஒன்று தென்னிலங்கையை சேர்ந்தக்கூடிய சிங்கள பாடசாலையினுடைய மாணவர்கள் வரிசையாக nallur சுவாமி பார்ப்பதற்கு அல்லது திருவிழா பார்ப்பதற்கு இந்த கோவிலை பார்ப்பதற்கு அழைத்து வரப்படுகிறார்கள்.
ஒரு வெள்ளிக்கிழமை என்றபடியா முருகன் வழிபாட்டுக்கு உகந்த நாள், அதை விட சாதாரணமாக இந்து மக்கள் கோவில்களுக்கு போகிற நாள் என்றபடியா அவ்வளோ பெரிய ஒரு கூட்டம். ஒரு நான்கு நாற்பத்தைந்துக்கு அண்மித்திருக்கக்கூடிய நேரத்திலேயே இப்படியான ஒரு பெரிய கூட்டத்தை இங்கே பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. கார்த்திகை திருவிழாவுக்குரிய முருகனை சுமந்து வருகிற அந்த ஊர்தியினுடைய தயாரிப்பு பணிகள் அல்லது அதனுடைய ஆரம்ப கட்ட பணிகள் எல்லாம் நிறைவுறுத்தப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய அதே இடத்துல தான் சப்பிரதை பார்த்தா வானலாக உயர்ந்து நிற்கிறது. அதனுடைய பணிகளும் முடிந்திருக்கிறது ஓரளவுக்கு. அலங்காரா நல்லூரா எந்த பெரிய ஒரு கூட்டத்தோடு இந்த திருவிழா நான் நினச்சி கூட பார்க்கல. ஆரம்பத்துல இருந்து என்ன சொல்றது, இனி வரக்கூடிய நாட்கள்லாம் இப்படி தான் இருக்கும் பாருங்க. ஏராளமானவர்கள் வெவ்வேறு பகுதியிலிருந்து கோயில் வாசலில் அமர்ந்திருக்காங்க. உள்ளுக்கு பூசை எல்லாம் முடிஞ்சதுக்கு பிறகு அதை தாண்டி இந்த மண்டபப்படிகள் வைத்து வரவேற்கிற அந்த வழக்கம். இந்த முன்பாக ஒரு அறிவிப்பு பலகை இருக்கிறது. பல்வேறுபட்ட விஷயங்கள் இதில் குறிப்பிடப்படும். ஞாயிற்றுக்கிழமை வந்து பட்டி திருவிழா அப்படி என்ற பதாகை ஒன்றும் இதில் போடப்பட்டிருந்தது. அலங்காரா நல்லூரா ஒவ்வொரு நாளிலும் ஒவ்வொரு மாற்றங்கள். வழமையாக சுவாமி வரைக்கும் வந்து இந்த பாதையாளர்களுக்கு போக முடியும். ஆனால் இந்த திருவிழாவில் வந்து போக முடியாது. மறுபக்கமாக இருக்கக்கூடிய வாயிலால் தான் உள்ளே போக முடியும். அதே மாதிரி தான் இந்த யாகசாலைக்கு அந்த பக்கமாக இருக்கக்கூடிய வாசலால் வெளில வர முடியும். உள்ளே வேத பாராயணங்கள் முழங்க சுவாமி வலம் வீதி வருகிற அந்த அற்புதமான காட்சியை தொடர்ந்து நீங்கள் பார்க்கலாம். தங்கமயில் தங்க அன்னம் சகிதமாக தங்கவேல் பெருமான் எழுந்து வருகிற அந்த அற்புதமான காட்சி முன்புற வாயிலாலே இப்போது தரிசித்துக் கொண்டிருக்கிறோம். இது முடிந்ததுக்கு பிறகு உலகத்திலேயே அல்லது வேறு இடங்கள் எனக்கு தெரியாது, ஒரு இடத்துலையுமே இல்லாத மாதிரி இந்த அருணகிரியாருக்குரிய தனியான திருவிழா வேறு இடத்துல அப்படி ஒரு தனி திருவிழா இல்லை. ஆனால் இங்கே வந்து அது இருக்குது. இதெல்லாம் சாமி சுற்றி முடிஞ்சதுக்கு பிறகு ஒரு சிறப்பான விஷயமாக இதுவும் பார்வை செலுத்தப்படும். உள்ளுக்கு வேத பாராயணம் எல்லாம் ஒலிக்க விட்டுத்தான் முருகப்பெருமான் வலம் வருகிறார். மங்கள வாத்திய இசையோடு முருகப்பெருமான் வெளிவீதி வலம் வருகிறார். தங்கமயில் முருகப்பெருமான் வேல் பெருமானாக எழுந்து வர அன்ன தங்க வாகனத்திலே வந்து வள்ளி தெய்வான் இருவரும் வருகிறார்கள். சிவாச்சாரியர்கள் முழு பேரும் இளம் சிவப்பு நிறத்திலே தங்களுடைய ஆடைகளை தெரிவித்தால் முருகனுடைய சாத்துப்படியும் அப்படித்தான் இருக்கும். இப்ப இந்த திருவிழா நடக்கும். இப்ப சுவாமி வீதி வலம் வந்து உள்ளுக்கு போனதுக்கு பிறகு மிக முக்கியமான ஒரு விஷயம் இந்த அருணகிரிநாதருக்குரிய உற்சவம். கிளிக்கோபுர வாயில அவருக்கு ஒரு தனியான சன்னிதானம் இருக்கிறது. கோபுரத்திலிருந்து மயில் வந்து உள்ளே இருந்து வழிபாடுகள் எல்லாம் செய்து ஒரு சிறப்பான விஷயமாக இது முன்னெடுக்கப்படும். காணொலியினுடைய இறுதிப்பாக வந்து அந்த விஷயத்தையும் வந்து நான் உள்ளடக்கிறேன். இப்ப சுவாமி வெளிவீதி வலம் வருகிற அந்த அற்புதமான காட்சிகளை நீங்க தரிசிக்கிறீங்க.
நல்லூரம் பெருமானுடைய திருவிழாவிலே இன்றைய தினம் தங்கமயில், தங்க அன்னம் என வாகனங்களிலே எம்பெருமான் உலா வந்த அருமையான காட்சியை தரிசித்திருக்கிறோம். தங்கம் நல்லூரில் புகழ் பெற்றது. ஏனென்றால் சண்முகன் இருக்கிற சன்னிதானத்தினுடைய கூரை தங்கத்தினால் வேயப்பட்டிருக்கிறது. அதை விமானம் என்று சொல்வோம். தங்க விமானம், சுவர்ண விமானம் என்று. சுவர்ணம் என்றால் தங்கம் என்று பொருள். இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டிலே சுவர்ண விமானம் சண்முகருக்காக அர்ப்பணிக்கப்பட்டது. அதைவிட தங்க வேல், இன்றைக்கு தங்க மயில், தங்க அன்னம், அதை விட இந்த கட்டிய கோல் இருக்கிறதே, மாயூர தண்டமாக இருக்கிற அந்த கட்டிய கோல், அது கூட தங்கத்தினால் செய்யப்பட்டது. இப்படியாக மக்கள் முருகனை அழகு பார்க்கிற வகையில் தங்கத்தை அர்ப்பணித்து முருகனை நாங்கள் அழகு பார்க்கிறோம். ஏனென்றால் அலங்கார கந்தன் அல்லவா, nallur கந்தன் அல்லவா? அந்த வகையில் முருகனுக்கான அர்ப்பணங்கள் சிறப்பாக அமைந்திருந்தன. இந்த இன்றைய திருவிழாவிலே முருகப்பெருமான் இப்படி தங்க வாகனங்களிலே உலா வருகிற வேளையில் வேத பாராயணம் இடம்பெற்றதை நாங்கள் மிகவும் பக்தி பூர்வமாக தரிசித்தோம். கணபதி உபனிஷதம், அதை விட ஸ்ரீருத்ரம், அதை விட சாம வேதம், அதை வெளியிலே பாடிக்கொண்டு வந்தார்கள். இசையோடு பாடக்கூடிய பகுதி சாமவேதம் என்று சொல்கிறோம். அந்த சாமவேதம் இவற்றையெல்லாம் ஓதி குருமார், சமஸ்கிருத வல்ல குருமார் இங்கே அர்ப்பணித்தார்கள். அது கூட ஒரு பக்தி பிரவாகமாக அமைந்திருந்தமை எங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல மகிழ்வாக அமைந்திருந்தது.
உள் வீதியில் ஆரம்பித்திருக்கக்கூடிய வேத பாராயணம் வெளி வீதியிலும் இடம்பெறுகிறது என்பதுதான் முக்கியமான விஷயம். முருகன் வழிபாடுகளுக்கு உகந்த பல்வேறுபட்ட வழிமுறைகள் இருக்கிறது. அதில் ஒன்று நல்லூரில் ஒவ்வொரு திருவிழாவில் ஒவ்வொரு சிறப்பான விஷயங்கள் முன்னெடுக்கப்படுது. இந்த திருவிழா வேத பாராயணத்தோடு முருகன் வலம் பெறுகிற ஒரு சிறப்பான விஷயம். தொடர்ந்து அருணகிரிநாதருக்குரிய உற்சவம் எல்லாம் இடம்பெற இருக்கிறது. திருப்புகழுக்கு அருணகிரிநாதர் சிறப்பிக்கப்படுவது போல கந்தர் அனுபூதியை இந்த இடத்திலே தருவதற்கும் அந்த இசைக்கும் பிரசன்னா குருக்கள் சிறப்பிக்கப்படுகிறார். சுவாமி எழுந்து கிளிக்கோபுரம் நோக்கி வருகிறார். இந்த வலம் முடித்ததுக்கு பிறகு அருணகிரிநாதர் உற்சவம் இடம்பெறும். அது தொடர்பில் வந்து விழாவாரியாக நான் குறிப்பிடுகிறேன். வேறு இந்த கோயிலையும் காண முடியாத ஒரு வரலாற்று சிறப்பான ஒரு விஷயமாகத்தான் இந்த அருணகிரிநாதர் உற்சவம் இங்கே இடம்பெறும்.
நாதா குமரா நமயன்றரண ஓதாயன ஓதியத பொருள்தான் ஓதாயன ஓதியத பொருள்தான் வேதா முதல் விண்ணவர் சூடும் மலர்பாதா புறமின் பதசேகரனே. நாதா குமர நமயன்று அரணா நாதா குமரா நம என்று அரணார் ஓதியது எப்பொருள்தான் ஓதியது எப்பொருள்தான். பிரம்மா முதல் விஷ்ணு முதலான தேவர்கள் எல்லோரும் உன்னுடைய திருப்பாத கமலங்களையே தன்னுடைய சிரசிலே சூடியிருக்கின்றார்களே. ஆனந்த கந்தனே உன்னுடைய திருப்பாத கமலங்களை வேதமோதுகின்ற அந்த பிரம்மா முதலான முப்பத்து முக்கோடி தேவர்களும் தங்களது தலையிலே உன் திருவடியை சூடியிருக்கின்றார்களே. ஆனால் வள்ளியை மணந்து வள்ளியினுடைய திருப்பாதங்களை நீ சூடி அவளுக்கும் அருள் செய்தாயே. கருணையின் வடிவமே கந்தசாமியே, கருணையின் வடிவமே நல்லை கந்தசாமியே, நீ வேதங்களை ஓதுகின்றவர்களுடைய சிரசின் மேலே அமர்ந்திருக்கின்றாயே நல்லை கந்தா குமரா. சிவபெருமான் உன்னை பணிந்து நாதா குமரா என்று அழைத்து உன்னை பணிய சிவனுக்கே உபதேசம் செய்தவனே கந்தா, நல்லை கந்தா. சிவனுக்கு உபதேசம் செய்தவனே நாதா குமரா என்று உன்னை பணிய தந்தைக்கு உபதேசம் செய்த தனையனே நல்லை கந்தா. பாதா குரமின் பதசேகரனே நல்லை கந்தா நாதா குமரா நமயன்றரா ஓதாயன ஓதியதெப்பொருள்தான் வேதா முதல் விண்ணவர் சூடும் மலர்பாதா குரமின் பத சேகரனே ஓதியதே எப்பொருள் தான் என்று எனக்கு எமக்கு உபதேசிக்க மாட்டாயா கந்தா. தந்தைக்கு உபதேசம் செய்தவனே அந்த உபதேசத்தை எமக்கும் தந்தருள்வாயோ நல்லை கந்தா.
எழுந்து வெளிவீதி வலம் வந்த முருகப்பெருமான் தன்னுடைய வீதி உலாவை முடித்து கொண்டு உள்ளே போகிறார். உள்ளே பூஜை வழிபாடுகள்லாம் நிறைவடைந்ததுக்கு பிறகு சிறப்பான விஷயம் இந்த நாளுக்குரியது அருணகிரிநாதர் உற்சவம். கோபுரத்திலிருந்து கிளியெல்லாம் பறந்து வரும், இப்படியான விஷயங்கள்லாம் நடக்கும். அந்த திருவிழா இதை தொடர்ந்து தான் இங்கே இடம்பெற இருக்கிறது.
தினம் அருணகிரியாருடைய திருவிழா சிறப்பாக இடம்பெறுகிற சூழல். அருணகிரியார் திருவண்ணாமலையைச் சேர்ந்தவர். அவர் தன்னுடைய வாழ்க்கையிலே பல சவால்களை எதிர்கொண்டவர். பெண்கள் விடயத்திலே அவர் சற்று பலவீனமானவர். இந்த நிலையிலே அருணகிரியாருடைய தமக்கையார் அவருக்கு கூறிய வார்த்தையின் காரணமாக அவர் மன விரக்தி அடைகிறார். திருவண்ணாமலை கோபுரத்திலே ஏறி நின்று கீழே விழுந்து தற்கொலை செய்து கொள்ளலாமோ என்று அவர் வீழ்கிறார். அந்த நேரத்திலேதான் முருகப்பெருமான் அவரை தாங்கி பிடிக்கிறார். முருகப்பெருமான் தாங்கி பிடித்து அவருக்கு சும்மா இரு சொல்லற என்று உபதேசிக்கிறார். அந்த உபதேசத்தை தான் அவர் பேசுவார். பெம்மான் முருகன் பிறவான் இரவான் சும்மா இரு சொல்லற என்றலுமே அம்மா பொருளொன்றும் அறிந்திலனே என்று பேசுவார். அந்த நிலையில் அருணகிரியாருக்கு உபதேசம் செய்த வாக்கிலேயே அடியெடுத்து கொடுக்கிறார். முத்தை தரு என்று அடியெடுத்து கொடுக்கிறார். அருணகிரியார் திருப்புகழ் பாடுகிறார், சந்த திருப்புகழ் பாடுகிறார். இன்றைக்கும் திரைப்படங்களிலே எல்லாம் ரெப் இசை என்று கேட்கிறோம். அது சந்த திருப்புகழினுடைய ஒரு வடிவம்தான். முத்தைத்தரு பத்தி திருநகை அத்திக்கரை சத்தி சரவண முத்திக்கொரு வித்து குருவர என போதும் முக்கட்பரமர்க்கு சுருதியின் முற்பட்டது கற்பித்திருவரு முப்பத்து முவர்க்க தமரரும் அடிபேண என்று பாடுகிறார். அப்படி அவர் பதினாறாயிரம் திருப்புகழ் பாடல்களை பாடினார் என்று சொல்கிறார்கள். ஆனால் இப்பொழுது ஆயிரத்தி முன்னூறு அளவிலேதான் திருப்புகழ் பாடல்கள் எங்களுடைய கைகளிலே கிடைத்து கொண்டிருக்கின்றன. அது மாத்திரமல்ல, திருப்புகழ் மாத்திரமல்ல, கந்தர் அலங்காரம் பாடினார், வேல் விருத்தம் பாடினார், மயில் விருத்தம் பாடினார், கந்தர் கலிவெண்பா பாடினார், சேவல் விருத்தம் பாடினார். ஆஹ் இப்படி நூல்களை எல்லாம் பாடி அவர் நிறைவாக பாடிய பாடல்தான் கந்தர் அனுபூதி. அணு என்றால் அனுபவம் என்று அர்த்தம், பூதி என்றால் அறிவு என்று அர்த்தம். அனுபவ அறிவு. அந்த அனுபவ அறிவு எப்படி கிடைக்கிறது என்றால் முருகப்பெருமானிடமிருந்து கிடைக்கிறது. கிளி வடிவத்திலே இருந்துதான் அவர் இந்த பாடல்களை பாடினார். அதனாலே தான் இங்கே எனக்கு முன்னாலே கிளிக்கோபுரம், பின்னாலே அருணகிரியாருடைய சன்னிதானம். இந்த கிளி வடிவத்திலே இருந்து அவர் ஆஹ் சிங்கார மடந்தையர் தீநெறி போய் மங்காமல் எனக்கு வரம் தருவாய் சங்கிராம சிகாவல சண்முகனே கங்கா நதி பால கிருபாகரனே என்று கேட்பார். அதாவது தன்னுடைய பழைய வாழ்க்கையை நினைத்து பார்க்கிறார். மனத்திற்கு பல உபதேசங்களை செய்வார். கெடுவாய் மனனே கதி கேள், கரவாது இடுவாய் வடிவேல் இறைதாள் நினைவாய் என்று மனதிற்கு உபதேசம் செய்வார். இப்படியாக பாடல்களை பாடுகின்ற அளவிற்கு அவருடைய சிறப்பு இருக்கிறதை நாங்கள் பார்க்கிறோம். அந்த வகையில் அருணகிரியாருக்கு சிறப்பு வழங்குகிற உற்சவம் இன்றைய நாளிலே இடம்பெறுகிறது. கிளி கேட்டதை திருப்பிச் சொல்கிற பாவனையிலே அமைந்திருக்கிறது. அதனால்தான் இந்த ஐம்பத்தி ஒரு பாடல்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பாடல் என்று இங்கே அர்ப்பணம் செய்கிறார்கள். பிரசன்ன குருக்கள், விஸ்வ பிரசன்ன குருக்கள் அதை அழகுற பாடி அதற்குரிய பொருளையும் சொல்லி அதை Ushanthan உங்களுக்கு காட்சிப்படுத்தி கொண்டிருக்கிறார். இது கூட ஒரு தெய்வீக திருவருள். அந்த வகையில் முருகப்பெருமானுடைய திருவருள் எல்லோருக்கும் கிடைக்க பிரார்த்தித்து, குறிப்பாக அருணகிரியார் என்கிற அந்த அவர் சித்தர் என்று சொல்கிறோம். ஏனென்றால் அருணகிரியார் இலங்கைக்கு கூட விஜயம் செய்திருக்கிறார். கதிர்காமம் மீது பல பாடல்களை பாடியிருக்கிறார். திருக்கோணமலை தலத்தின் மீது பாடல்களை பாடியிருக்கிறார். யாழ்ப்பாணம் nallur முருகப்பெருமான் மீதும் பாடியிருக்கிறார் என்று சொல்கிறார்கள். ஆனால் அந்த பாடல் இங்கே உபயோகிக்கப்படுவதில்லை. பூத்தார் சூடும் கொத்தலர் குழலியர் என்று தொடங்குகிற பாடல் யாழ்ப்பாணாயன் பட்டினம் மருவிய பெருமாளே என்று நிறைவுக்கு வரும். இந்த யாழ்ப்பாணாயன் பட்டினம் Nallur என்று சில ஆய்வாளர்கள் கருதுகிறார்கள். இல்லை இல்லை, அது இந்தியாவிலே தமிழகத்திலே இருக்கிற யாழ்ப்பாணாயன் பட்டினம் என்றும் ஒரு கருத்து இருக்கிறது. ஆஹ் ஏனோ தெரியவில்லை, நல்லூரிலே அந்த பாடல், அருணகிரியாருடைய பாடல், அந்த பாடல் பாடப்படுவதில்லை. அந்த நிலையில் ஆஹ் அருணகிரி பெருமானை நினைத்து வழிபாடாற்றி நானும் நிறைவு செய்கிறேன்.
உள்ளே இருந்து திருப்புகளோடு அருணகிரிநாதர் வலம் வருகிற அந்த விஷயம் அது வந்ததுக்கு பிறகு இந்த சந்நிதிக்கு அவர் எழுந்தருளுவார். எழுந்தருளியதுக்கு பிறகு வந்து இந்த கோபுரத்துல இருந்து கிளி பறக்க விடப்படும். அந்த கிளி வந்து மாலையோடு இந்த வழிபாடுகள்லாம் மேற்கொள்ளப்படும். இந்த பிரசாதம் எல்லாம் செய்து கொண்டு வந்து கொண்டு வரக்கூடிய உள்ள வச்சு படைச்சு வழிபடக்கூடிய அந்த விஷயம் வேற எங்கும் பார்க்க முடியாத ஒரு சிறப்போடு இங்கே தான் நடக்குது. திருப்புகளோடு எழுந்தருளி வருகிற அருணகிரி, அதை தொடர்ந்தான அந்த விஷயங்கள் எல்லாவற்றையும் நீங்க பார்க்கலாம்.